ஒரு பக்கம் பி சாம் சிஎஸ் உடைய பிஜிஎம்மா இருக்கட்டும், வேல்ராஜ் சாருடைய எடிட்டிங்காக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பர்ஃபெக்டான லான்ச்சாக இருக்கணும். ஏன்னா இது வந்து சூர்யாக்கான லான்ச் மட்டும் கிடையாது, இது வந்துட்டு மாஸ்டர் உங்களுக்கான லான்ச்சுமே. டெபியூவா நீங்கள் ஒரு படம் பண்றீங்க, எந்த அளவுக்கு எல்லாத்துலயுமே பெஸ்ட்டாக இருக்கணுன்ற மாதிரி உங்க டெக்னீஷியன்ஸை நீங்கள் ஹையர் பண்ணீங்க?
நம்ம படமும் பண்ணணும், என்னோட கரியரையும் விட்டுறக்கூடாது, பட் ஷூட்டும் பண்ணணுன்றதுனால தான் நாங்களே வந்து மிஸ்ஸஸ் ப்ரொடியூசராக வந்தாங்க. ஸோ அப்படி வரும்போது ஸோ ஃபினான்ஷியலி நாங்களே இன்வால்வ் ஆகும்போது ஸோ எங்களோட பேஸ்மெண்ட்டையும் எங்களுடைய பவுண்ட்ரிஸையும் நாங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் ஆசைப்பட்டோம். அதனால தான் வந்து வேல்ராஜ் சார் மாதிரி D O P experience is also director and Sam C S மாதிரி ஒரு such wonderful.
Exactly.
I can tell you one thing, நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் பேக்ரவுண்ட் we felt எப்படி சொல்கிறது, ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. இது ஒரு சின்ன ஒரு புது பையன் புது படம் அந்த மாதிரிலாம் இல்லை, give a very standard musics எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. ஈவன் தோ ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், பிரவீன் கேல் எடிட்டர் ஆகட்டும், ஸோ எல்லாருமே வந்து அவங்க வந்து இதை வந்து ஒரு ஒரு நாட்டை ஒரு சின்ன பையன் படம் அப்படிலாம் ட்ரீட் பண்ணாமல் இட்ஸ் ஒரு கரெக்டான ஒரு படமாக எல்லாருமே அது ஒரு சீரியஸ் நோட்டில் தான் எடுத்து பண்ணியிருக்காங்க.
Okay okay.
So I should thank them all.